அந்த டாக்டர் இப்பதான் பிறந்த அந்த குட்டி பாப்பாவோட தோப்புல் கொடிய வெட்ட ரெடியா நின்னாரு. ஆனா என்னடான்னா அந்த பாப்பா அம்மா இருக்காங்களே, அவங்க செம காண்டாயிட்டாங்க. என்னம்மா சொல்றாங்கன்னா, அது தாய்க்கும் புள்ளைக்கும் நடுவுல இருக்கிற ஏதோ பாச கயிறாம். அந்த புள்ள இருக்கானே, அவன் அப்படியே பயங்கரமா கியூரியஸா வளர்ந்தான். அடடா, இவனோ ஒரு ஓட்டைய பார்த்தா போதும் குத்தணும்னு தோணும் போல. அதான் பீங்கான் பீஸ் எடுத்து சுவர்ல கிறுக்கி வச்சான், நூடுல்ஸ் எடுத்து அடிச்சிட்டான். மத்த பசங்களாம் நாயோட வெளியில ஓடியாடுறாங்க. இவனும் நல்ல புள்ளதான், அம்மா பாத்துக்கிட்டே பசங்க நேரா நடங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா பிறந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவன் சின்ன சின்னதா செய்யற எல்லா விஷயமும் அந்த தாயோட கண்ட்ரோல்லயே இருந்துச்சு. இந்த பாசமே அந்த புள்ளைக்கு அம்மா மேல ஒரு பயங்கர சென்டிமெண்ட்ட உண்டாக்குச்சு. யாராவது பொண்ணு வந்தா போதும் உடனே அம்மாவை ஓடிடுறான். அப்படியே காலம் போயிட்டே இருந்துச்சு. நம்ம அம்மாவும் இளமையெல்லாம் போய் அப்படியே சோர்ந்துட்டாங்க. சிங்கிள் மதரா வளர்த்தாங்க. ஆனா எப்பவும் அன்பு மட்டும்தான் கொடுத்தாங்க. பக்கத்திலேயே தூங்குற புள்ளைகிட்ட கூட அந்த அன்பு கொஞ்சம் பாதுகாப்பா இருந்தாலும் ஒரு மாதிரி விலகி போற உணர்வா மாறிடுச்சு. அந்த குட்டி புள்ளைக்கும் ஸ்கூலுக்கு போற வயசு வந்துருச்சு. ஆனா பெரிய ஊர்ல வளர்ந்தாலும் இவன் ரொம்பவே இன்னசென்ட் மாதிரி இருந்தான். மத்த பசங்க கண்ணுக்கு இவன் ஏதோ வேற பிளானட்ல இருந்து வந்த மாதிரி தெரிஞ்சான். அவனோட தொப்புள் கொடிய பத்தியே கிண்டலா பேசினாங்க. இவனை அடிச்சிட்டாங்க. அப்போ அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா? நேரா போய் ஹெட் மாஸ்டர் ரூம்ல ஒரே டிராமா பண்ணிட்டாங்க. என் புள்ளையோட படிப்பு பாதுகாப்பு செம லெக்சர். இது பாக்குறதுக்கு பாசம் மாதிரி இருந்தாலும் நிஜத்துல புள்ளைக்கு இது செம டேமேஜ் தான். வயசு ஆக ஆக நம்ம புள்ளைக்கும் ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட பேசணும்னு ஆசை வந்துச்சு. ஆனா என்ன பேசுறது, எப்படி பழகுறதுன்னு சமூக அறிவுங்கிறதே இல்ல. சொல்ல போனா எப்படி ஆரம்பிக்கிறதுன்னே தெரியாம முழிச்சான். நம்ம புள்ள அங்கேயே பயங்கரமா ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி மனசுக்குள்ளேயே அழுதுட்டான். கடவுளே எனக்கு சக்தி குடுடான்னு வேண்டிக்கிட்டான். நல்ல வேளை பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் அடங்கிடுச்சு. அம்மாவெல்லாம் ஒன்னும் சொல்லல. வருஷ கணக்குல போயிட்டே இருந்துச்சு. அம்மாவும் அப்படியே வயசாகி சுருங்கிட்டாங்க. வயசான அம்மாவா மாறிட்டாங்க. நம்ம புள்ள என்னடான்னா ரோட்ல மத ஜோடிகள்லாம் கை கோத்துட்டு போறத பார்த்தா இவன் மட்டும் தனியா ஒரு பிளாஸ்டிக் பைய தூக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கான். அந்த காட்சியை பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு மாதிரி வெறுப்பாவே இருந்துச்சு. ஆனா மனசுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம், குரலில் ஒரு சின்ன சஸ்பென்ஸ். ஒரு நாள் ராத்திரி அம்மாவும் புள்ளையும் தூங்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு இருட்டுல இருந்து ரெண்டு கை வந்துச்சு. அது அம்மாவை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. நம்ம புள்ள ஷாக் ஆகி அப்படியே எந்திரிச்சு நின்னுட்டான். அப்போதான் தெரிஞ்சுச்சு தாயோட கண்ட்ரோல் இப்ப போயிடுச்சுன்னு. குரலில் ஒரு நிம்மதி, புரிதல். இது நல்லதுக்கு தான்பா, அவனுக்கும் வயசு வந்துருச்சுல்ல, இனிமே அம்மாவையே சுத்திட்டு இருக்காம தனக்குன்னு வாழ கத்துக்கணும். அம்மா இல்லாம இப்போ அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். ரூமுக்குள்ளேயே சுத்திக்கிட்டே இருக்கான். கடைசியில என்னன்னா வாழ்க்கைய நிதானமா வாழ பழகினாதான் நல்லது. புள்ளையோட விஷயத்திலையும் இதுதான் உண்மை. சின்ன வயசுலயே சுயமா இருக்க கத்துக்கணும். இப்படி கண்டபடி கட்டுப்படுத்தி வளர்க்காதீங்கப்பா. நீங்க என்ன சொல்றீங்க?